திருக்குரானில் அல்லாஹ் தன் திருத்தூதருக்கு இப்படியொரு துவாவை கற்றுத் தருகின்றான். குல் ரப்பி ஜித்னி இல்மா, நபியே கூறுக, என் இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகமாக்கித் தருவாயாக. கல்வியை தேடத் தூண்டும் பல நபிமொழிகள் ஹதீஸ் கிரந்தங்களில் காணப்படுகின்றன. கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். இந்த நபிமொழியை அறிவித்துள்ள நபித்தோழர் ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றொரு நபிமொழியையும் அறிவித்துள்ளார்கள். கல்வியை தேடி எவர் வெளியேறுகிறாரோ அவர் திரும்பும் வரை அல்லாஹுவின் வழியில் இருக்கிறார் என்று. குர்ஆன் மற்றும் ஹதீஸில் எங்கெல்லாம் இல்ம் என்ற சொல் வருகிறதோ அங்கெல்லாம் பயன் தரும் கல்வியை நோக்கமாகும். இது விரிந்த பொருள் கொண்டது. இதுபோல ஹிக்மத் என்ற சொல் குர்ஆன் மற்றும் ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு அறிவியல் என்றே சில அறிஞர்கள் பொருள் செய்கிறார்கள். யாருக்கு ஹிக்மத் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவருக்கு அதிகமான நலன்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று அல்லாஹ் கூறுகிறான். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிக்மத் மூமினுடைய காணாமல் போன பொருளாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இவ்வாறு அறிவியலை தேடுமாறு அன்னலார் நம்மை பணித்துள்ளார்கள். அறிவியலின் பக்கம் நம் கவனத்தை திருப்பவும் அதன் மீது நமது ஆர்வத்தை உண்டாக்கவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமின்றி அறிவியல் சிந்தனைகளை செயல் வடிவத்தில் கொண்டு வரும் வகையில் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு பல கட்டளைகளை பிறப்பித்திருக்கின்றன. அல்லாஹ் கூறுகிறான், திண்ணமாக வானங்கள் மற்றும் புவி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் மக்களுக்கு பயன் தருகின்றவற்றை கடலில் சுமந்து செல்கின்ற கப்பலிலும் அல்லாஹ் வானிலிருந்து நீரை இறக்கி வைத்து அதன் மூலம் புவியை அது வறண்டு போன பிறகு வளமாக்கி அதில் அனைத்து உயிரினங்களையும் பரவச் செய்திருப்பதிலும் பல திசைகளில் காற்றுகளை திருப்பி விடுவதிலும் வானுக்கும் புவிக்கும் இடையே கட்டுண்டு கிடக்கின்ற மேகத்திலும் சிந்திக்கின்ற மக்களுக்கு சான்றுகள் பல உள்ளன என்று திருக்குரான் கூறுகிறது. திருக்குரான் திரும்ப திரும்ப சிந்திக்குமாறும் ஆய்வு செய்யுமாறும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. வானங்கள் மற்றும் புவியில் என்ன இருக்கிறது என்பதை கவனியுங்கள் என்று வலியுறுத்தும் திருமறை அவர்கள் கவனிக்க மாட்டார்களா என்றும் அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா என்றும் அவர்கள் ஆய்வு செய்ய மாட்டார்களா என்றும் கேட்கிறது. மேலும் இந்த ஒட்டகத்தை அது எவ்விதம் படைக்கப்பட்டிருக்கிறது என அவர்கள் கவனிக்க மாட்டார்களா? இந்த வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது? இந்த மலைகள் எவ்வாறு நிறுத்தப்பட்டிருக்கின்றன? இந்த பூமி எப்படி விரிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்க மாட்டார்களா என்றெல்லாம் திருக்குரான் நம் சிந்தனையை தூண்டுகிறது. இது போன்ற வசனங்களும் பல நபிமொழிகளும் செயல்பூர்வமான அறிவியலுக்கு அழைப்பு விடுக்கின்றன. மேலும் உயிரினங்கள், தாவரங்கள், புழுப்பூச்சிகள், நீர்வாழ்வன, பூகோளம், மருத்துவம் முதலான விஞ்ஞானங்கள் பற்றி பொதுவாக பேசுகின்றன. அறிவியலின் மற்றொரு தனித்தன்மை பொருள் சார்ந்த தொடர்பாகும். இத்தொடர்பு சம்பந்தமாகவும் பொருள்சார் சாதனங்களை பயன்படுத்திக் கொள்வது சம்பந்தமாகவும் இஸ்லாம் வழிகாட்டியுள்ளது. இஸ்லாத்தில் உலகை துறப்பது கிடையாது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் மனிதனின் நன்மைக்காகவே படைக்கப்பட்டுள்ளன என்பதும், இயற்கையின் அனைத்து சக்திகளும் மனிதனுக்கு வசப்படுத்தி தரப்பட்டுள்ளன என்பதும் இஸ்லாத்தின் கருத்தாகும். வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக வசப்படுத்தியுள்ளான் என்று திருக்குரான் கூறுகிறது. ஆக மனிதகுலத்தின் வெற்றியும் முன்னேற்றமும் உலகை துறப்பதில் இல்லை, மாறாக உலகத்தில் உள்ள படைப்புகளை இஸ்லாமிய ரீதியாக அறிவியலை கொண்டு ஆராய்ச்சி செய்து படைத்தவனின் பேராற்றலை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணலாரின் போதனைகள் அனைத்தும் அறிவியலை தூண்டும் அதிசய காரணிகள்தான்.